பொதுவாவே மெய்யடியார்கள் எல்லாரும் நான் அப்படிங்கிற தன்முனைப்போட இல்லாம எப்பவும் பணிவா இருப்பாங்க. அது அவங்களோட இயல்பாகவே இருக்கும். அப்படிப்பட்ட மெய்யடியார்களுக்கு இறைவன் அவரோட திருவடிய தந்தருளினார். ஆனா நான் எப்படி இருக்கேன்னா, ஒரு வலிமையான மூங்கில் மாறி எதுக்கும் வளைஞ்சு கொடுக்காம நிமிர்ந்து நிக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இறைவன் அவரோட திருவடியை தருவாரு? அதெல்லாம் நடக்காத காரியம் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதாவது மூங்கில்லையே ரெண்டு வகை மூங்கில் இருக்குமா. முதல் வகை மூங்கில்ல உட்பகுதியில ஒண்ணுமே இருக்காது, வெற்றிடமா இருக்கும். அது நல்லா வளைஞ்சும் கொடுக்கும். அதனால அதை நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எளிதா வளைச்சுக்கலாம். இன்னொரு வகை மூங்கில் இருக்குமா. அந்த வகை மூங்கிலுக்கு உள்பகுதியில வெற்றிடம் இல்லாம திண்மையான பொருளால நிறைஞ்சிருக்குமா. உதாரணத்துக்கு காவலர்கள் கையில ஒரு தடி கம்பு வச்சிருப்பாங்கல்ல, அத குண்டாந்தண்டி அப்படின்னு சொல்லுவாங்களாம். குண்டாந்தடி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி இந்த மூங்கிலும் இருக்குமா. அதாவது என்ன பண்ணாலும் அதை வளைக்க முடியாதாம். ஒருவேளை அதை சூடேத்தினா கூட அது வெந்து சாம்பலாகுமே தவிர அது வளையாதாம். அது மாதிரி நிமிர்ந்து நிக்கிற எனக்கு இறைவன் திருவடியை காட்டுறது அப்படிங்கிறது நடக்காத காரியம்தான். ஆனா அந்த மூங்கில தீயில போட்டதும் சாம்பல் ஆகுதுல, அது மாதிரியாச்சும் என்னோட வினைகளையெல்லாம் சாம்பலாக்கிடு இறைவா. அப்படி என்னோட வினைகளையெல்லாம் சாம்பலாக்கிட்டு அதுக்கப்புறம் குளிர்ச்சியான உன்னோட திருவடிகளை எனக்கு காட்டி அருள் இறைவா அப்படின்னு பாடுறாரு. அதனாலதான் திணியார் மூங்கில் அணையேன், அதாவது வலிமையான மூங்கில் போன்றவன் அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னை சொல்லியிருப்பார். இதைத்தான் பணிவார் பிணி தீர்த்தருளி பழைய அடியாருக்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒள்ளைத்தாராய் பொய்த்தீர் மெய்யானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். அப்போ இந்த பாடல் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சிவபெருமானாலதான் நம்மளோட வினைகள் எல்லாம் அழிஞ்சு நம்மளோட பிறவி பிணியையும் போக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.